வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Canara Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 110ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 97 ரூபா 50 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷன் செக்ல அண்டர் வேல்யூடுன்னு தான் இவங்க நோட்டிஃபை ஆயிருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது appropriate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு மாடரேட்டாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையாக இருக்குது. Dept to equity within the theoretical limit, ஆனால் கொஞ்சம் டாலரன்ஸ் ஒரு 0.4 கொஞ்சம் கூட இருக்கு. ஆனால் பிஏ அண்ட் பிபிஏ பார்க்கும்போது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குங்கிறது தான் இங்கே இருக்கு நமக்கு பார்க்க முடியுது. பீட்டா ஸ்கோர் 1.68 இருக்குங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். என்னுடைய ஆனுவலைஸ்டு டென்டேட்டிவ் ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் 12.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 14.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல நெட் ப்ராஃபிட் 14.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 9.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்னோட இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 19.3 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு 2 ரூபா 50 பைசா கூட. அப்படின்னா கிட்டத்தட்ட 14-15% கிட்டக்க இவன் கூட எடுத்திருக்கிறாங்கிறத பார்க்குறோம். இது நல்ல கண்டினியூஸா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்குங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த தடவை என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு 2 ரூபா 50 பைசாங்கிறது கூட எடுத்து ஒரு நல்ல ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை காமிச்சிருக்கிறாங்க. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கணும். அதுக்கு முன்னாடி வந்து இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால கிராஸ் என்பிஏ எவ்வளோ இருக்குன்னா லெஸ் தென் 3% இந்த வருஷம் வந்துருச்சு. இதுவே இவனுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். போன தடவை கூட 4.23% இருந்தது. இந்த தடவை லெஸ் தென் 3% அப்படின்னா 2.94 வந்திருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து இது இவனுக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ். ஆனால் என்ஐஎம் வந்து 2.25 இருக்கு. இது போக போக இது சரியாகும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025ல இருந்து மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 28.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா 7.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது ரெவென்யூவே நான் தோராயிரமா சொல்றேன், முழு எண்ணெய் மாத்திரம் எடுத்து வச்சு சொல்றேன், 3000 கோடிக்கு ரெவென்யூ மாத்திரம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஒரு 800 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால 90 பைசா இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகி 5.6ன்னு வந்துருச்சு. இப்போ ரொம்ப காலமாக வந்து இந்த 4ங்கிற ஜோனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்தவன் இந்த குவார்டரில் வந்து பார்த்தோம்னா 5.6, 5ங்கிறத உடச்சிட்டான், 5ங்கிறதுக்குள்ளே வந்துட்டான். அப்போ இதுக்கான அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே மாதிரி இபிஎஸ் உடைய டிடிஎம் 19.3ன்னு இருக்கு. இது போன தடவை போன குவார்டரை காட்டிலும் ஒரு 1 ரூபா 20 பைசா கூட. இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 17ங்கிறத உடைச்சு 18ங்கிறதையும் உடைச்சு இப்போ 19ங்கிற ஜோனுக்குள்ள வந்துட்டதுனால இது கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய புரிதல். ரியாலிட்டியில என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.41% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.56% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். இங்கே நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது book value 116, fair price 225, current price 97, fair price current ப்ரைஸோட ratio 0.4ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து நமக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ். ஆல்ரெடி பி அண்ட் பிபியும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது, அதனால அதுவும் நமக்கு அட்வான்டேஜில் இருக்குது. இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 19.40, அதோடைய ஆவரேஜ்னு பார்க்கும்போது 4.85. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷனாக இருக்கும். இப்போ இதை நம்ம இன்ஃபர் பண்ணும்போது எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் 30 பைசா கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு தான். 30 பைசாங்கிறது கிட்டத்தட்ட 10%, கிட்டத்தட்ட ஒரு 10% நெருக்கி வந்துடுது, 9 8 8% நெருக்கி வந்துடுது. ஸோ இப்போ இது ஒரு நமக்கு ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டாக தான் இருக்குது. அதே மாதிரி Q4 ஒட்டி இவன் எடுத்துட்டான், Q4 காட்டிலும் கம்மியாக எடுத்துருக்கிறான். அதனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்க இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு 8% கேப்புக்கு ஒரு மேலே ஏற்றிட்டு அது அப்படியே 50%, அந்த 50%ங்கிறது மிட் பாயிண்டோட நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டு எந்த சைடு போகுதுன்னு பார்ப்பான். இந்த சைடுக்கு எக்ஸிட் ஆகக்கூடிய 4.5க்கு ஒட்டியோ அதுக்கு கீழேயோ வந்தாங்கன்னா கரெக்ஷன் வரும். இல்லை Q4 ஆன 5.6 அதுக்கு மேலேயோ போகும்போது இது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆவரேஜ் வேல்யூ காட்டிலும் மேலே வந்ததுன்னா மேலே சப்சிக்வெண்ட் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் ஆவரேஜ் வேல்யூ காட்டிலும் கம்மியாக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். இவன் கரண்ட் ப்ரைஸ் 97, 97ங்கும் போது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதில் தான் இருக்குது, எது பெரிஷ் ட்ரெண்டில் தான் இருக்குது. 130 இவன் உடைக்கணும். 130 உடைச்சான் அப்படின்னு சொன்னால் 150, 177 இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சப்சிக்வெண்ட் வேல்யூஸ் வந்து மேலே ஏறினா சப்சிக்வெண்ட் வேல்யூஸ் எதுக்குனாக்க பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ளே இருக்கிறது. சப்போஸ் இந்த 90க்கு கீழே இறங்குறான்னா 75, 41 இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய வேல்யூஸாக இருக்குது. ஸோ இப்போ இது வந்து இதனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இது நமக்கு பார்க்கக்கூடிய வேல்யூஸ். நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் பார்க்கக்கூடிய கிடைச்சிருக்கக்கூடிய வேல்யூஸ் எல்லாத்தையும் சார்ட்டில் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம்.
நம்ம சார்ட்டில் S1லேருந்து S4 வரைக்கும் இருக்கக்கூடிய 4 சப்போர்ட்டோட பாயிண்ட்டையும் மார்க் பண்ணியிருக்கிறோம். S1 45லேருந்து 47, S3 95லேருந்து 98, S2 172லேருந்து 177, S1 283லேருந்து 289. இப்போ மிட் பாயிண்ட் வேறு பார்க்கணும். S2 S3க்கான மிட் பாயிண்ட் 130லேருந்து 133, S2 S1க்கான மிட் பாயிண்ட் 223லேருந்து 228. இதெல்லாம் நமக்கு பாயிண்ட்ஸு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். ப்ரீவியஸ் பேட்டர்ன் என்ன பண்ணியிருக்கிறான்? 2022 செப்டம்பர் அக்டோபரில் S4ஐ பிரேக் பண்ணி S3 வர்றதுக்கு 2024 ஜனவரி பிப்ரவரி ஆயிடுச்சு. அப்போ இங்கேருந்து செப்டம்பர் அக்டோபரில் 2022ல் பிரேக் பண்ணவே அங்கிட்டு வந்து நமக்கு 15 மாதம் ஆகுது ஒரு கோடு ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு. அப்போ இவன் S3லேருந்து S2 வர்றதுக்கு 15 மாதம் ஆயிடுது, ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதான பேட்டர்ன் அப்படிதான் வந்திருக்கு. அங்கிட்டு ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணோம்னா மிட் பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, இப்பயுமே என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இங்க வந்து Q4 உடைய growth பார்த்தோம்னா 19%. அதே மாதிரி நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதுக்கும் ஆவரேஜுக்கும் நம்ம பார்த்தோம்னா ஒரு 8%. இப்போ 19%ங்கிறது 20%ன்னு வச்சுக்குவோம். இவன் எங்க சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவன் வந்து சப்போர்ட் வந்து 78ல் எடுத்திருக்கிறான். இந்த 78 எப்படி வந்திருக்குன்னா 80 ஒட்டி வந்து நமக்கு போன குவார்டரோட இதில் நம்ம மார்க் பண்ணும்போது இது 80 ஒட்டி வந்திருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல 78க்கு எடுத்திருக்கிறான், நம்ம 80ன்னு வச்சுக்குவோம். இந்த இடத்துல நம்ம 80ன்னு வச்சுக்குவோம். அப்போதான் நமக்கு ஈஸியாக கால்குலேட் பண்ண முடியும். ஸோ இப்போ 80ங்கிற இடத்துல இருந்து இவன் வந்து ஒரு 20%, ஏன்னா அங்கே 19% தான் வந்துச்சு, நம்ம 20%ன்னு போடுவோம். 20%னா 16 ரூபா. அப்போ 16 ரூபாய்க்கு வந்து இவன் என்ன பண்ணலாம், மேலே ஏறணும். 16னா 96. 96க்கு இவன் வந்து மேலே ஏறிட்டு, 96க்கு இவன் மேலே ஏறிட்டு ஒரு 8 ரூபா கீழே இறங்க வேண்டியது. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 86, 87, 88 கிட்ட கீழே இறங்க வேண்டியது. ஒன்று, இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சைடு வேஸை சுற்றிக்கிட்டே இருந்துட்டு டபக்குன்னு ஃபால்ஸ் பிரேக் கொடுக்குற மாதிரி இங்கே கூட கொஞ்சம் கொடுத்துட்டு அப்படியே திருப்பி கீழே இந்த ரேஞ்சு கரெக்ஷன் எடுத்துட்டு இந்த மாதிரி ஏதாவது வேலை பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அப்படி இல்லை, அதான் கிளியராக விசிபிளாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த கரெக்ஷனை போட்ட உடனே நேரடியாக மிட் பாயிண்ட் வரைக்கும் சர சர சரன்னு ஏறி பண்ணணும். ஏறிட்டு இந்த மிட் பாயிண்ட்ல இருந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் சரசரன்னு ஏறிடணும். இந்த இடத்துல 88ல் எடுத்ததோட சைட்வேஸில் போகாமல் மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இதில் வந்து ஒரு 50%, அதாவது mid point to mid point ஒரு கால்குலேட் பண்ணி சப்போர்ட் எடுத்துட்டு இங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கலாம்.
இன்னுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறவே அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் அதிரி புதிரியாக வந்துச்சுன்னா S2 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் இந்த குவார்ட்டருக்கும் சரி இந்த ஆனுவலுக்காகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ இப்போ அது மூணாவது குவார்ட்டருக்கும் நல்லா எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னா மிட் பாயிண்ட் வரைக்கும் இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம பார்க்குறோம். அடுத்த குவார்டரை சொதப்பிட்டான்னா திருப்பி S4 வரைக்கும் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நன்றி.